சிம்ம ராசி. சிம்ம ராசின்னு சொன்னாலே சூரியனு ராசி அதிபதியாக கொண்டவங்க. இதனால சூரியனுக்குரிய குணங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கும். சூரியனை பொறுத்த வரைக்குமே உலகத்துக்கே உயிர் தரக்கூடிய, உலகத்தையே இயக்க வைக்கக்கூடிய ஒரு கிரகம். அதனாலேயே என்னவோ சிம்ம ராசி அன்பர்கள் இயல்பிலேயே வீரம், விவேகம் எல்லாமே நிறைஞ்சிருக்கக்கூடியவங்களாதான் இந்த ராசிக்காரங்க அமைஞ்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். சிங்கத்தோட கம்பீரமே இவங்களுக்கு நிறைஞ்சிருக்கும். பொதுவாகவே எல்லாருக்கிட்டையும் அன்பா நேர்மையா இருக்கிறது இவங்களுடைய வழக்கம்னாலுமே கோபங்கிறது அதிகமாக வெளிப்படும். ஆற்றல் மிகுந்திருக்கக்கூடிய நெருப்பு ராசிங்கிறதாலே என்னவோ ஆளுமை பண்பும் அதிகம்தான். தன்னை மதிக்கக்கூடியவங்களை மதிப்பாங்க. அதே மாதிரி தன்னை கட்டுப்படுத்துறது இவங்களுக்கு பிடிக்காதுன்னு சொல்லலாம். இருக்கிற இடத்துல இருந்தே எல்லாரையுமே ஆட்டி வைக்கக்கூடிய அஞ்சா நெஞ்சம் கொண்டவங்களும் இந்த ராசிக்காரங்க தான். வாழ்க்கையில ஒரு முன்னோடியை திகழக்கூடியவங்களும் இந்த ராசிக்காரங்க தான். ஏழையா இருந்தாலும் சரி, பணக்காரா இருந்தாலும் சரி, வசதி படைச்சவங்க, இல்லாதவங்க, சின்னவங்க, பெரியவங்க எல்லாரையுமே ஒரே சமமா பார்க்கக்கூடிய குணம் கொண்டவங்க. அதாவது மதிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. பெரியவங்களை மதிச்சு நடக்கிறது இவங்களுக்கு விருப்பமான விஷயம்னு சொல்லலாம். சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே இவங்க நடக்கிறது ஒரு கம்பீரமான தோரணை. இவங்க பேசக்கூடிய பேச்சும் சரி மற்றவங்களை கவர்ந்துருக்கிற மாதிரி தான் இருக்கும். பிடிவாத குணமும் இந்த ராசிக்காரங்களுக்கு உண்டுன்னே சொல்லலாம். பார்க்குற பார்வைக்கு பொறுத்த வரைக்குமே வெளியில மற்றவங்களுக்கு இவங்க கொஞ்சம் திமிரானவங்கள மாதிரி இருந்தாலுமே ஆனா அப்படி இல்லை. குழந்தை உள்ளம் கொண்டவங்க இவங்க தான். அன்பை செலுத்துனீங்கன்னா இவங்க கிட்ட எதை வேணாலும் சாதிச்சுக்கலாம். பெரும்பாலுமே தான் சொல்லக்கூடிய கருத்தை மற்றவங்க என்ன நினைப்பாங்கன்னு யோசிக்க மாட்டாங்க. என்ன நினைக்கிறாங்களோ அதை பட்டுன்னு சொல்லக்கூடியவங்களா இருப்பாங்க. உள்ள ஒன்று வச்சுட்டு வெளியே ஒன்று பேச தெரியாது. இவங்க சொல்லக்கூடிய கருத்து பொறுத்த வரைக்குமே ஒரு 100க்கு 90% இது சரியாக தான் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். கோபப்படுறது சிம்ம ராசி அன்பர்களுக்கு உரியதாக இருந்தாலுமே இந்த கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணுறதெல்லாம் கிடையாது. தூக்கி எறிஞ்சு பேசுறதோ கீழே போட்டு உடைக்கிறதே கிடையாது. ஒரே வார்த்தை, ஒரே வார்த்தையாக இருந்தாலுமே திருவார்த்தையாக பேசக்கூடியவங்களா இந்த ராசிக்காரங்க அமைஞ்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். எவ்வளவு லட்ச லட்சமாக பணம் கொடுத்தாலும் சரி விருப்பம் இல்லாத எந்த வேலையும் இவங்க செய்ய மாட்டாங்க. அதோட விபரீதம் என்னங்கிறது இவங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே இவங்களை பொறுத்த வரைக்குமே ஒவ்வொரு அடிக்குமே பதிலடி கொடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இந்த ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே இனி வரக்கூடிய காலங்கள் 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்க, எந்த மாதிரி விஷயம் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, என்ன மாதிரி விஷயங்களை நீங்க கவனமா செயல்படணும், வழிபடக்கூடிய முறைகள் என்னென்ன, இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். இது வரைக்குமே ஏகப்பட்ட பிரச்சனைகளை சிம்மராசி அன்பர்கள் நீங்க சந்திச்சிட்டீங்கன்னு சொல்லலாம். எதுல எடுத்தாலுமே தடைகள் தான். குடும்ப வாழ்க்கையிலுமே ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலை, குழந்தைகளோட நிலையில பாதிப்பு, பெற்றோரோட உடல்நிலையில பாதிப்பு, தாய்க்கும் மகனுக்கும் சரி தந்தைக்கும் மகனுக்கும் சரி அடிக்கடி வாக்குவாதம் ஏற்படுறது, இப்படியே உங்க குடும்ப சூழ்நிலை போயிருக்கலாம். ஆனா இனி நல்ல மாற்றங்கள் தொடர்ந்து ஏற்படக்கூடிய நேரம். ராசிநாதன் சூரியன் 6ஆம் இடத்துல வலுவா அமைஞ்சிருக்கிறார். சப்தமசானத்துல சுக்கிரன் இருக்கிறது இது நல்ல அமைப்பு தான் சொல்லலாம். 11ஆம் இடத்துல செவ்வாய் வக்கரம், நிதி சிக்கல் இருந்தாலுமே அதை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பண வருமானம், பண பற்றாக்குறை ஒரு பக்கம் இருக்கும். ஆனாலுமே அதை சமாளிக்கக்கூடிய ஒரு நிலைமை உங்களுக்கு உண்டாகும். இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்க குடும்பத்துல ஒரு கடுமை குறைய ஆரம்பிக்கணும்னு சொல்லலாம். குடும்ப நிலையில ஒரு மனக்கசப்பு, ஒரு அவமானங்கள் எல்லாமே மாறும். உங்க பேச்சுக்கு மதிப்பு கிடைக்காதையே பல விஷயங்களை நீங்க ஒரு மன அமைதி இழந்திருப்பீங்க.
இனி குடும்பத்துல ஒரு கடுமைங்கிறது இனி குறைய ஆரம்பிக்கும். நல்ல முன்னேற்றம் உண்டாக போகுது. தொழிலை எடுத்துக்கிட்டாலும் தொழில் முன்னேற்ற சிறப்பு தான். தெய்வ தரிசனம் எல்லாமே இந்த நேரத்துல அதிகமா செய்ய போறீங்க. பெரியவங்களுடைய ஆசீர்வாதமும் முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு தொடர்ந்து இந்த நேரம் கிடைக்க இருக்கிறதால உங்க வாழ்க்கையில தொல்லை இல்லாம குறைய ஆரம்பிக்கும். இந்த நேரத்துல மேலுமே நீங்க செய்யக்கூடிய விஷயம் முன்னோர் வழிபாடுகளை செஞ்சுட்டு வர்றது, குலதெய்வத்தோட அருளை பெற குலதெய்வ வழிபாடுகளையும் செஞ்சுட்டு வர்றது நல்ல மாற்றங்களை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். இடப்பிரச்சனை, வீடு நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருந்தாலுமே அந்த சிக்கல் எல்லாமே தீரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. விற்க வேண்டிய இடம், விற்க வேண்டிய நிலம் எல்லாமே நல்ல விலைக்கு போகக்கூடிய நேரம். சகோதர ஒற்றுமைங்கிறது இது வரைக்கும் பாதிக்கப்பட்டிருக்கலாம். இளைய சகோதர வகையிலும் சரி, மூத்த சகோதர வகையிலும் சரி, இது வரைக்குமே நிறைய மன பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. இனி சகோதர ஒற்றுமை பலமா இருக்குது. உங்களுக்கு சகோதர ரீதியாகவும் உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி கொஞ்சம் கவனமா இருக்கக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா, இரண்டாம் இடத்துல கேது இருக்கிறது, அஷ்டமஸ்தானத்துல ராகு இருக்கிறதும், ஆரோக்கியத்துல சின்ன சின்ன குறைபாடுங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். மனசுல காரணமே இல்லாத ஒரு நிம்மதியில இந்த சூழ்நிலையில இருப்பீங்க. அது எல்லாமே மாத்துங்க, உற்சாகமா செயல்படுங்க. சரியான நேரத்துக்கு தூங்குறதும், சரியான ஓய்வு எடுத்துக்கிறது, சரியான நேரத்துக்கு சாப்பிட்றதும், இது எல்லாமே தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தாலே நல்ல மாற்றம் உண்டாகும். பெரும்பாலும் இந்த மன அழுத்தம் அதிகமா இருக்கிறதால ரத்த அழுத்தம் மாதிரியான பிரச்சனை ஏற்படலாம். கொஞ்சம் கவனமா இருங்க. மனசை லேசா வச்சிருக்க முயற்சி செய்யுங்க. முடியாட்ட யோகா, தியானம் மாதிரியான விஷயங்களை நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தாலுமே நல்ல மாற்றம் ஏற்படும். அடிக்கடி ஆலய தரிசனங்களையும் மேற்கொண்டு வர பாருங்க. குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வர்றது, முன்னோரை நினைச்சு ஜோதி வழிபாடு செய்யறது, இது எல்லாமே சிம்ம ராசி அன்பர்கள் நீங்க தொடர்ந்து செய்யறப்ப நல்ல மாற்றம் உண்டாகும். அதே மாதிரி தொடர்ந்து குடும்ப வாழ்க்கையில ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குதுன்னு நினைச்சீங்கன்னா, பார்வை இழந்திருக்கக்கூடியவங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்யணும். மாற்றுத்திறனாளிகள், திருநங்கைகள், உடல் ஊனமுற்றிருக்கக்கூடியவங்க, வயசுல பெரியவங்க, இவங்களுக்கு எல்லாருக்குமே உங்களால முடிஞ்ச உதவிகளை நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. நிச்சயம் அடுத்தடுத்து நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி இந்த நேரத்துல கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. இனி நல்ல வாய்ப்புகளை பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சரியான வாய்ப்புகளை தேர்ந்தெடுக்கக்கூடிய விஷயம் உங்க கையிலன்னு சொல்லலாம். லட்சுமி நாராயணர் வழிபாடுகளை நீங்க செஞ்சுட்டு வந்தாலும் சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் உங்களுக்கு நல்ல மாற்றம் கண்டிப்பா ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம தேவைக்கு மீறி கடனை மட்டும் இந்த நேரத்துல குறைச்சிக்க பாருங்க. ரொம்ப அத்தியாவசியமான தேவையா இருந்தா மட்டும் நீங்க கடன் பெறக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்திக்கிறது நல்லது. இல்லைன்னா இருக்கிற கையில இருக்கக்கூடிய பணத்தை கொண்டு நீங்க குடும்பம் நடத்துறதா இருக்கட்டும், தொழில் வாழ்க்கையை ஏற்படுத்துறதா இருக்கட்டும், இதை எல்லாமே செஞ்சுட்டு வந்தீங்கன்னாவே போதும். எந்த ஒரு செயல் செய்யறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு செஞ்சீங்கன்னா எந்த பிரச்சனையுமே இல்லை. குடும்ப பொருளாதாரம் ஏற்ற இறக்கம் ரெண்டும் கலந்துதான் இருக்கும். ஆனா உங்களால சமாளிக்க முடியும். புதுசா கடன் வாங்குறத மட்டும் இந்த நேரத்துல குறைச்சிக்கோங்க. புதுசா கடன் வாங்கி பழைய கடன் அடைக்கிறது இல்லாம வேண்டாம். தொடர்ந்து வேலையில உங்க திறமைங்கிறது சிறப்பா இருக்குது. அதனால ஒரு நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். பெரும்பாலானவங்களுக்கு இந்த ஊர் மாற்றம், இடமாற்றம் செய்யணும்னு ஆசைப்படுவீங்க. அது ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
கணவன் மனைவி பொறுத்த வரைக்குமே தொழில் விஷயமா ஆளுக்கு ஒரு திசையில இருக்கிற மாதிரி தான் இருக்கும். வேலை செய்யற இடங்கிறது கொஞ்சம் நீங்க பிரிஞ்சு இருக்கிற மாதிரி தான் இருக்கலாம். ஆனா உங்களுக்கு நல்ல மாற்றம் கண்டிப்பா உண்டாகும். அந்யோன்யம் சிறப்பா இருக்கும். வேலை தேடக்கூடியவங்களா இருந்தா இந்த நேரம் முயற்சி செஞ்சீங்கன்னா நல்ல வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. தொழில் வியாபார ரீதியாகவும் போட்டி பொறாம கொஞ்சம் அப்பப்போ இருந்து போனாலுமே உங்க திறமை சிறப்பா இருக்கிறதால நல்ல மாற்றம் தான். பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட வழக்கு விசாரணை இது இந்த நேரத்துல கொஞ்சம் தாமதமாகலாம். வாழ்க்கை துணைக்கு இந்த நேரம் நல்ல மாற்றம். வாழ்க்கை துணை வழி சொந்தங்களால உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. தந்தை மகன் உறவுமே இந்த நேரம் அன்பு சிறப்பா இருக்கும். சின்ன சின்ன உடல் உபாதை ஏற்பட்டாலுமே மருத்துவத்துல அது சீராகக்கூடிய வாய்ப்பு தான். பெரிய அளவுல பாதிப்பு இல்லை. இந்த நிலம், வீடு, தோட்டம், வாகனம் இதெல்லாமே வாங்கணும்னு நினைப்பீங்க. அந்த எண்ணம் நிறைவேறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. குழந்தைகளோட முன்னேற்ற சிறப்பு. தொடர்ந்து இந்த நாட்கள்ல அமாவாசை அன்னைக்கு நீங்க முன்னோர் வழிபாடு செய்யுங்க. வயசுல பெரியவங்க, வயசு முதிர்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே அவங்களுடைய தேவை என்னன்னு உணர்ந்து நீங்க தொடர்ந்து ஏதாவது ஒரு வகையில உதவி செஞ்சுட்டு வர்றது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். ரொம்ப முக்கியமா இந்த நேரத்துல அன்னதானம் மாதிரியான விஷயங்களை நீங்க செஞ்சுட்டு வர்றது சிறப்பான பலன்களை சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். நிறைய சூழ்ச்சிகள் உங்களை சுத்தி இது வரைக்குமே இருந்திருக்கும். அது எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் தவிடு பொடி ஆக போகுது. எத்தனை கஷ்டம் வந்தாலுமே சரி, நீங்க ரொம்ப அக்கறையோட செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த பங்கமுமே இல்லை. கடை வச்சு நடத்துறவங்க, இந்த சின்ன சின்ன வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் ஒரு குறைஞ்ச அளவு லாபமாவது உங்களுக்கு கிடைக்கும். திருமண வார்த்தை சிறப்பாக இருக்குது. நெருங்கிய உறவினர் வகையில கொஞ்சம் இந்த நேரம் ஒரு துக்க காரியம் மாதிரி நடக்கலாம். அதனால கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்க இந்த வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இந்த நேரத்தில் அமைஞ்சிருக்குது. மருத்துவத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே மகத்தான சாதனை. இந்த பேச்ச தொழிலாக கொண்டிருக்க நடத்தக்கூடியவங்களுக்கு எல்லாமே உங்க திறமை சிறப்பாக இருக்கிறதால நல்ல மாற்றம். வாழ்க்கை துணை வழியிலுமே கொஞ்சம் பேச்சுவார்த்தையில கவனமா இருந்துட்டு வந்தீங்கன்னாவும் சிறப்பான பலன்கள் அடுத்தடுத்து ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். மொத்தத்துல சிம்ம ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய சிறப்பை கொடுக்கக்கூடிய நேரம் தான். தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க. எதிலுமே திட்டமிட்டு செயல்படுங்க. ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செயல்பட்டீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றங்கள் உண்டாகக்கூடிய அமைப்புன்னு சொல்லலாம். தொடர்ந்து நட்சத்திர ரீதியா பார்க்கிறப்ப சிம்ம ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலன்களை பெற போறீங்கன்னா, மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதன், சூரியன், சுக்கிரன் பொறுத்த வரைக்குமே நன்மை வழங்குறார். நினைச்சதை சாதிக்கக்கூடிய ஒரு செயல் தான். மன நிலையில மட்டும் தெளிவா இருக்கணும். உடல் நிலையில எடுத்துக்கிட்டாலும் சின்ன சின்ன தொந்தரவு தந்து பின்னாடி சீராகும். வியாபாரத்துல ஒரு போட்டி இருக்கும். ஆனா போட்டியில பெரிய அளவுல உங்களுக்கு பாதிப்பு ஏற்படாது. இழுபறியா இருந்துட்டு வந்த பல விஷயம் சாதகமா முடியும். துணிச்சலா செயல்பட தொடங்குவீங்க. நல்ல மாற்றம் உண்டாகும். குடும்ப நிலையிலுமே ஒரு கடுமை குறையக்கூடிய நேரம். தொடர்ந்து இந்த நேரங்களை பொறுத்த வரைக்குமே நீங்க ரெண்டு நேரமும் வீட்டுல தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. நல்ல மாற்றம் உண்டாகும். பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு 6ஆம் இடத்துல ராசிநாதன் இருக்கிறதால வாரத்தோட பின்பகுதியில சுக்குர்னு இடம் மாறதால உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய நெருக்கடி எல்லாமே நீங்கும். மனசுல ஏதோ ஒரு பயம் உங்களுக்கு இது வரைக்கும் இருந்திருக்கும். அது எந்த பயமும் போக போகுது. இது நாள் வரைக்கும் நீங்க நினைச்சிட்டு இருந்த பல விஷயங்கள் உங்களுக்கு சங்கடம் இல்லாம கிடைக்கக்கூடிய நேரம். சந்திச்ச பிரச்சனையும் ஒவ்வொன்றா நீங்கும். உடல்நிலை எடுத்துக்கிட்டாலும் சீராகக்கூடிய நேரம்னு சொல்லலாம். இந்த நேரத்துல தொடர்ந்து நீங்க சூரிய பகவான் வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. குலதெய்வ வழிபாடுகளை செஞ்சுட்டு வரது நல்ல மாற்றம் தான். உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு ருணரோக சத்திரஸ்தானத்துல சூரியன் புதனுடைய நிலையை பொறுத்த வரைக்குமே இயல்பாகவே நீங்க புத்திசாலிங்க தான். இந்த நேரத்துல இன்னுமே ஒரு நுண்ணறிவுங்கிறது வெளிப்படும். இதனால நீங்க எடுக்கக்கூடிய செயல்களில் நல்ல மாற்றம், எதிர்வரக்கூடிய எந்த பிரச்சனையா இருந்தாலும் சமாளிச்சு வெற்றி பெறுவீங்க. நினைச்ச வேலை நல்லபடியா முடியக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பண புழக்கம் எடுத்துக்கிட்டாலும் இந்த நேரம் சிறப்பாக இருக்கும். அரசு வழியில முயற்சி செஞ்சீங்கனாலும் அரசு ரீதியாக நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வெளிநாட்டு முயற்சிகளும் சிறப்பு தான். சொத்து சேர்க்கை இந்த நேரத்தில் தன்னால் அமையக்கூடிய நேரம். சொத்து சேர்க்கை சம்மந்தப்பட்ட விஷயம், இடம் வீடு வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே இந்த நேரத்தில் நீங்கள் தாராளமாக முயற்சி செய்யலாம். நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புங்கிறது அமைஞ்சிருக்குது. நீங்கள் சிவபெருமான் வழிபாடுகளை தொடர்ந்து செஞ்சுட்டு வர பாருங்க. நல்ல மாற்றம் நாளுமே வந்து சேரும்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல சிம்ம ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாமே நீங்க பெற போறீங்கிறத பத்தி நாம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கும் நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.